யாருக்கிட்ட அப்போ உரிமை மீட்க போற? அது யாருங்க? அண்ணன் தாங்க. கூட்டணி யார் கூட வச்சிருக்க? அண்ணன் தாங்க. யார்கிட்ட இருந்து உரிமையை மீட்க போற? அதுவும் அண்ணன் தாங்க. அப்படின்ற மாதிரி கூட்டணி கிட்ட இருந்து மீட்பதற்கு நீ எதுக்கு நடைபயணம் போற? நேரா டெல்லிக்கு ஃபிளைட்டை பிடிச்சி போ, பேரம் பேசு.
பார்லிமெண்ட்டுக்கே சரியா போகல, ஆப்சென்ட் அன்புமணின்னு சொல்றாங்க.
ஆமா, பாராளுமன்றத்துக்கு போல. ஆனா பாருங்க, போன வாரம் ராமதாஸ் ஐயா இங்க பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து டெல்லி, நம்ம சில இடத்துல பார்ப்போம், என்னடா ஸ்கூல்ல டாப்பரா இருந்தான், இன்னைக்கு பார்த்தா பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் போடுறவனா இருக்கான், என்ன ஆச்சு இந்த பையனுக்கு அப்படின்லாம் யோசிப்போம்ல. அதெல்லாம் விட பெரிய அதிர்ச்சி, இருக்கலே ஒரு பணக்கார பையனா இருந்திருப்பான் ஸ்கூல்ல, அவனுக்கு எல்லா வசதியும் இருந்திருக்கும், இருந்தும் அவன் வந்து சாணியா போயிருப்பான். அந்த மாதிரி ஒருத்தர் 5 வருஷம் மத்திய அமைச்சரா இருந்தவர், அவர்கிட்ட வந்து சிகரெட்டுக்கு எதிராக கேம்பெயின் அவர் தான் ஆரம்பிச்சாரு, 108 ஆம்புலன்ஸ் தேசம் முழுக்க கொண்டு வரக்க அவர் தான் ஆரம்பிச்சாரு, இப்படி ஏகப்பட்ட புகழாரங்களை சூட்டி அன்புமணி ராமதாஸ் தான் அடுத்த தலைமுறை தமிழ்நாடு அரசியலுக்கான முகம் அவர் தான் அப்படின்லாம் பேசணும் ஒருத்தர் இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு கூட வக்கு இல்லாம நம்மெல்லாம் சத்திரியர்கள், அக்னியிலிருந்து பிறந்தவர்கள், நமக்கு இந்த நிலைமை, இது வந்து அப்பட்டமான ஒரு சாதிய அரசியலா அவர் பேசுறாரு. அப்ப அப்படி இருக்கும்போது அவர் போகும் வழியெல்லாம் இந்த சாதி முரண் அப்படின்னு இருக்கிறது, இரண்டு சாதிகளுக்கான முரணை தூண்டி விட மாட்டார் அப்படின்றதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவரே சொல்றாரு, அவரே அலர்ட் பண்றாரு.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் மதுர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இன்னைக்கு டாக்டர் ராமதாசுடைய பிறந்த நாள். சொன்ன மாதிரி அன்புமணி நடைபயணத்தை தொடங்கிட்டார். உரிமை மீட்பு நடைபயணம் அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து இன்னும் பர்டிகுலரா வந்து சொல்றாரு, உரிமை மீட்க தலைமுறை காக்க அப்படின்னு சொல்றாரு. உரிமை மீட்பு நடைபயணம் திருப்போரூர் முருகன் கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு முருகனை வழிபாடு செஞ்சுட்டு அப்படி தொடங்குது. எப்படி பார்க்கிறீங்க?
இது எனக்கு என்னத்தை நினைவூட்டுது அப்படின்னா, கரெக்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து இந்தியன் 2 படத்தை ரிவ்யூ பண்ணோம். வழக்கமா இப்போ வந்து ஒரு அரசியல் இன்டர்வியூ அதை பத்தி விவாதிக்கிறோம் அப்படின்னா எவ்வளவு சீரியஸா இருப்போம். ஆனா இது வந்து ரொம்ப காமெடியா இருக்கு இந்தியன் 2 படத்தை பாக்குற போலயே ஒரு இது. அது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன் 2ல வந்து சங்கருக்கு ஒன்று சொல்லியிருந்தோம், நம்ம வந்து சங்கரை விமர்சிக்கலாம் அப்படின்னு தான் நினைச்சோம், ஆனா எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரிவ்யூ ஆரம்பிச்சோம். கரெக்டா ஒரு வருஷம் கழிச்சு அது இன்னொரு சினிமா படத்துக்கு அப்படின்னு இல்லாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஐயா ராமதாஸ் அவர்களுக்கும் அவர் மகனுக்கும் இருக்க முரண் வந்து இந்த அளவுக்கு ஒரு நகைப்புக்குரியதாகவும் கேலிக்குரியதாகவும் இருக்குது. உரிமை மீட்புனா நான் என்ன யோசிச்சேன்னா, நிஜமாலுமே நித்யானந்தா கைலாசான்னு போயிட்டு ஒரு தனி நாடு அமைச்சிட்டார்ல, பேசாம வந்து இந்திய அரசாங்கமும் தமிழக அரசாங்கமும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து லட்சத்தீவு பக்கமும் அந்தமான் பக்கமும் ஒரு பெரிய தீவை அப்பாவுக்கும் மகனுக்கும் விட்டு ரெண்டு பேரும் அங்க போய் அடிச்சுட்டு சண்டை போடுங்க. நீ தீய சக்தி, அவர் வந்து நல்ல சக்தி, இல்ல அவர் தீய சக்தி நீ சக்தின்னு ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தி உரிமையை மீட்டு ஒரு தனி நாடு அமைச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஏன்னா மகன் வந்து அறிவிக்கிறாரு நடைபயணம் போறேன்னு. அப்பா அடுத்த நிமிஷம் என்ன ஸ்டேட்மெண்ட் விடுறாருன்னா, என் மகனால வட தமிழ்நாடு முழுக்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையாக போகுது, காவல்துறை வந்து இதை வந்து கலவரம் வரப்போகுது, கலவரத்தை தூண்டுற நோக்கத்தோட தான் அவன் போறான் அப்படின்னு அப்பா அறிக்கை விடுறாரு. அதான் இப்போ எல்லாரும் என்னன்னுவாங்கன்னா வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு எல்லா கட்சியும் திட்டுவாங்க. நம்ம வாரிசு அரசியல்ன்றது என்ன சொல்றோம்னா, சவுத் ஏசியன் கண்ட்ரிஸ், தெற்காசிய நாடுகள்ல இருக்கிற எல்லா கட்சிகள்லயும் வாரிசு அரசியல். ஏன்னா கமலஹாசன் பொண்ணு ஸ்ருதிஹாசன் நடிக்க வராங்க, சச்சின் டெண்டுல்கர் பையன் கிரிக்கெட் விளையாட வரான், அம்பானி பையன் அவங்க கம்பெனியை எடுத்து நடத்துறான். அப்படின்னு இருக்கும்போது அரசியலையும் அப்படிதான் வருவாங்க. அப்படின்றனால எல்லா கட்சியிலும் அந்த போக்கை பாக்குறோம். எல்லா கட்சியிலையும் கூட அப்பா மகனுக்கான சண்டை இருந்திருக்கும், எந்த மகனை முன்னிலைப்படுத்துன்ற சண்டை இருக்கும். ஆனா முத முதல்ல ஒரு கட்சி இன்னொரு கட்சிகிட்ட அடகு வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான சண்டை அப்பா மகன் சண்டையா மாறி அம்மாவை பாட்டில் எடுத்து அடிக்கிறோம் அப்படின்னு போய் நான் வந்து வெளியே சொல்ல முடியாது சில விஷயங்கள்லாம் அப்படின்னு ஒரு அப்பா வெளியே வந்து சொல்ற அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னா அந்த சாதனையை வந்து இவங்களுக்கு தான் சேரும்.
இல்ல, அவரை கண்காணிக்கிறதுக்கெல்லாம் வந்து உளவு கருவிகள் வச்சிருக்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்க. அதை சார்ஜ் பண்றதுக்கு அதை 10 நாளைக்கு ஒரு தடவை சார்ஜ் போட்டு வைக்கணும்னு சொல்றாங்க. சோபாக்குள்ளதான் ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க. அப்ப உள்ளே ஒருத்தனை வச்சு சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு உள்ள கண்காணிச்சிருக்கிறாங்கன்னா அப்புறம் அது மனசு கஷ்டமா தானே இருக்கும்.
கண்டிப்பாங்க மனசு கஷ்டத்தெல்லாம் விடுங்க, நீங்க யோசிச்சு பாருங்க. நீ ஏங்க ஏதோ பணியாளர் வந்து உள்ள இருந்து இந்த வேலையை செய்யறாரு அப்படின்னு இது எதுக்கு அதிர்ச்சியா பார்க்கணும்? இத்தனை வருஷம் கூட வச்சிருந்த பையனே இந்த அளவுக்கு வந்து மோசமா நடந்துக்கிறாரு அப்படின்னும் போது சுத்தி சுத்தி இருக்கிற நீ வளர்த்த மாவட்ட செயலாளர்கள் உங்களை மதிக்க மாட்டாங்க, நீங்க வளர்த்த கட்சியில இருக்கிற முன்னணி ஆட்கள் உங்களை மதிக்க மாட்டாங்க அப்படின்னும் போது சாதாரணமா வேலை பார்ப்பவர் அவர்கிட்ட வந்து இவங்க வந்து நீ வந்து ஐயாவுக்கு விசுவாசமா இருக்கியா, எங்கள்கிட்ட விசுவாசமா இருக்கியா, எங்கள்கிட்ட விசுவாசமா இருந்தா தான் நீ நிம்மதியா இருக்க முடியும், ஐயா வந்து இன்னும் எத்தனை வருஷம் இருப்பாரோ தெரியாது, அதனால நீ எங்களுக்கு விசுவாசமா இருந்தா தான் நீ பொழைக்க முடியும் அப்படின்னா அவர் என்ன அவர் சொல்றதை செய்ய போறாரு? அவர் என்ன பெரிய அதிகாரம் படைத்தவரா? இல்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அமைச்சு அவர் ஒண்ணு கமாண்டோவா? அவரு இந்த சினிமா படத்தெல்லாம் காட்டுவாங்களே, மைக்கை வச்சுக்கிட்டு ஐயா வந்துட்டாரு, ஐயா ரூம் எல்லாத்தையும் கிளீன் பண்ணிருங்க, ஐயா ரூம்ல ஏதாவது டிவைஸ் இருக்கான்னு செக் பண்ணுங்க, அப்படியெல்லாம் இருக்கு. அவர் பாவம் இவருக்கு நேர நேரத்துக்கு மாத்திரை வந்து கொடுக்குறவரா இருப்பாரு, தண்ணி கொண்டாந்து கொடுக்குறவரா இருப்பாரு. அவருக்கு என்ன பெரிய அதிகாரம்னு அது ஏதோ பெரிய ஜேம்ஸ் பாண்ட் படம் மாதிரி. ஏங்க உங்களை கண்காணிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒன்றும் பெரிய மெனக்கடெல்லாம் தேவையில்ல. இத்தனை வருஷம் நீங்களே என்ன பண்றீங்க அப்படின்னா, நீ உங்க போக்கே எப்படி இருந்திருக்குன்னா கூட இருந்தவங்களே வந்து காட்டி கொடுக்கறதாகவும் கூட இருந்தவங்களே குழி பறிக்கிற போக்கில தான் நீங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னும் போது சுத்தி அப்படித்தானே இருப்பாங்க. அதை தானே நீங்க வந்து அரசியல் தர்மம் அப்படின்னு வளர்த்துருக்கீங்க. இப்போ ஒண்ணுமே இல்லை, அப்பாவுக்கும் பையனுக்கு என்ன பெரிய சண்டை? இது என்ன வந்து இவர் வந்து தனி ஈழம் கேட்கிறாரு, அவர் வந்து ஈழம் தனி ஈழம் கூடாது, அவர் வந்து சுயநிர்ணய உரிமையை வேண்டா போதும் அப்படின்ற மாதிரி அதாவது ஒரு பெரிய அரசியல் பிரச்சனையா இல்ல உள்ளொதுக்கீடு இல்லை. இப்போ வந்து திருமாவளவன் அவர்களுக்கும் இங்க இருந்த திமுக வினருக்கும் ஒரு முரண்பாடு ஏற்பட்டுச்சு. அது வந்து இங்க இருக்கிற நாட்டுல இருக்கிற ஒரு 20% மக்களின் தலையெழுத்தை தீர்மானிக்கிற ஒரு முரண். அந்த மாதிரி முரணா அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஸ்பாட் பேமெண்ட் சிங்கிள் பேமெண்ட்டா இல்ல தவணைக்கு தவணை அடமானம் வைக்கிறதா? அதாவது இப்போ வந்து ஏழை மக்கள் எளிய மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நகை இருந்தா அது இந்த வருஷம் வச்சுட்டு அந்த அதுல இருந்து வர காசை எடுத்துட்டு எல்லா செலவுகளும் செஞ்சுட்டு ஏதோ மருத்துவ செலவு கிருத்துவ செலவு செஞ்சுட்டு ஒரு வருஷம் ஃபுல்லா உழைச்சி அந்த நகையை திருப்பி வச்சிருவாங்க. திருப்பி இன்னொரு 2 வருஷம் கழிச்சு வீட்டுல ஒரு பிரச்சனை வந்தா அதை அடகு வச்சுக்கிடுவாங்க. இது ஒரு முறை. இன்னொரு இது என்ன அப்படின்னா, இருக்கிற கொஞ்ச நஞ்ச நிலத்தையும் எதையாவது கொண்டு போய் சுத்தமா வித்துவிட்டு வீட்டுல இருக்கிற கடன்லாம் கட்டிட்டு ஏதாவது கூலி வேலைக்கு போறது. இது ரெண்டாவது. ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்குமான முரண் என்ன அப்படின்னா, ராமதாஸ் என்ன சொல்றாருன்னா, நம்ம போய் திமுக கூட கூட்டணி வச்சுக்கிட்டா இல்ல வேற ஏதாவது இங்க இருக்கிற கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டா 5 வருஷத்துக்கு ஒரு நம்ம கட்சியை அடமானம் வச்சு அடமானம் வச்சு காசு பார்த்துக்கலாம். இவர் என்ன பண்றாரு, பாஜக கூட கூட்டணி வச்சா அவன் பெரிய தொகையா தருவான் அப்படின்றதான் இவரோட. பெரிய தொகையா தருவாங்க அப்படின்னா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியும், தம்பி இந்த முறை கூட்டணி வச்சுன்னா அடுத்த தேர்தலுக்கு உன் கட்சி இருக்காது, அது பாஜகல ஒரு கிளையாயிரும், சரத்குமாருக்கும் உனக்குமான டிஸ்டன்ஸ் வந்து ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் எல்லாம் கிடையாது, இந்த டேபிள் அளவு டிஸ்டன்ஸ் தான், அந்த டேபிள் வந்து 2026 தூக்கி போட்டுருவாங்கன்னு ராமதாஸ்க்கு தெரியும். அப்ப ஸ்பாட் சிங்கிள் பேமெண்டா இல்ல 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தவணை தவணையா கட்டுறதா அப்படிங்கறதான் அப்பாவுக்கும் மகனுக்குமான முரண். இந்த முரண்ல பெரிய அரசியல் கருத்து இருக்கிறது. அவர் வந்து இந்த கொள்கை கொத்துக்கல அந்த கொள்கை கொத்துக்கல, உரிமை மீட்பு, எந்த உரிமையை மீட்க நீ போராடுற, நீ வந்து
இல்ல அரசியல் அமைப்பு சட்டம் வழங்கியிருக்கிற உரிமைகளை நிலைநாட்டுவதற்காக
அதாவது அரசியலமைப்பு சாசனத்தின்படி இவர் பங்களா கட்டிக்கொள்ள இவருக்கு உரிமை இருக்கிறது, இவர் தனி விமானம் வைத்துக் கொள்ள உரிமை இருக்கிறது, இவர் பாராளுமன்ற சீட்டு கொடுத்தா அதை பங்க் அடிச்சுட்டு இங்க டிடி விளையாடுறதுக்கான உரிமை அரசியலமைப்பு சாசனம் இருக்கு. இந்த உரிமைகளை மீட்பதற்காக போறாரோ இல்லையா, எந்த மக்கள் உரிமையை மீட்க இவர் போறாரு இல்லைங்க. நம்ம வந்து என்னென்ன கொள்கைகள்லாம் இவங்க சொன்னாங்க, யாரு? ராமதாஸ் அவர்கள். நான் முன்னாடியே ஒரு இதுல சொல்லியிருக்கேன், நான் வந்து சேலத்துக்காரன், ஃபிளக்ஸ் போர்டு வச்சிருப்பாங்க பஸ் ஸ்டாண்ட்லாம் 2000ங்கள் ஆரம்பத்துல, தூய தமிழ் தான் பயன்படுத்தணும், ஆங்கில சொற்கள் கலக்கக்கூடாது, கண்டக்டரே பஸ் எப்போது கிளம்பும் என்று கேட்காதீர்கள், நடத்துனரே பேருந்து எப்போது கிளம்பும் என்று கேளுங்கன்னு பாமக தரப்புல இந்த மாதிரி போர்டு வச்சிருப்பாங்க.
நோட்டீஸ் எடுத்து கையில கொடுப்பாங்க பெயர்களை வந்து.
ஆமா, ஏங்க டீக்கு இலைவடி நீர்ன்ற பேர் இருக்கிறதே எனக்கு அந்த நோட்டீஸை பார்த்தாங்க தெரியும். அப்படி இருந்த பாமக நீ மும்மொழி கொள்கையை திணிக்கிற பாஜக கூட போய் கூட்டணி வைக்கிற. ஓபிசி ரிசர்வேஷனுக்கு நாங்க போராடுறோன்ற போர்வையில தலித் மக்களின் மீது வெறுப்பை திணிப்பதற்கு தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு ஒண்ணு உருவாக்குற. கேட்டா அது ஓபிசி மக்களின் உரிமைக்கான கூட்டமைப்புன்ற. ஓபிசி ரிசர்வேஷனை திருமண பக்கம்லாம் தூக்கிட்டு இருக்கான். அது நீட்டு பிஜி ரிசர்வேஷன் ஆகட்டும், ஓபிசி ஸ்காலர்ஷிப் ஆகட்டும், ஓபிசி கவர்மெண்ட் ஜாப் ஆகட்டும், ஏன் ஓபிசி மினிஸ்ட்ரி போஸ்டே வந்து ராகுல் காந்தி சொல்றாரு இல்லையா, 60% மேல இருக்கிற ஓபிசி போஸ்டை நிரப்பாம வச்சிருக்கேன்னு.
அப்ப ஓபிசி மக்களின் நலனுக்கு எல்லா விதத்திலும் முரணாக இருக்கிற ஓபிசி மக்களை திருப்பியும் அவங்க குலத்தொழிலே செய்ய வைக்கிற விஸ்வகர்மாவை தொடர்ந்து புஷ் பண்ணிட்டு இருக்கிற பாஜக கூட போய் கூட்டணி வைக்கிறிய, யாருக்கிட்ட அப்ப உரிமை மீட்க போற? அதுதான் நான் வந்து ஒரு டிபேட்ல கூட சொல்லியிருந்தேன். அது யாருங்க? அண்ணன் தாங்க. கூட்டணி யார் கூட வச்சிருக்க? அண்ணன் தாங்க. யார்கிட்ட இருந்து உரிமையை மீட்க போற? அதுவும் அண்ணன் தாங்க. அப்படின்ற மாதிரி கூட்டணி கிட்ட இருந்து மீட்பதற்கு நீ எதுக்கு நடைபயணம் போற? நேரா டெல்லிக்கு பிளைட்டை பிடிச்சி போ, பேரம் பேசு.
பார்லிமெண்ட்டுக்கே சரியா போகல, ஆப்சண்ட் அன்புமணில சொல்றாங்க.
ஆமா, பாராளுமன்றத்துக்கு போல. ஆனா பாருங்க, போன வாரம் ராமதாஸ் ஐயா இங்க பிரஸ் மீட் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து டெல்லி கிளம்பி அமித்ஷாவை பார்க்க போயிருக்காரு. அப்ப கட்சியை அடமானம் வைப்பதற்கு, அதாவது வந்து அந்த பால்கனில பாருங்க எங்க வீட்டுல இந்த டால்பின் தெரியுன்ற மாதிரியான வசதி வாய்ப்புடைய வீடுகள் கட்டுவதற்கு நீங்க டெல்லிக்கு போறீங்க. ஆனா சவுத் இந்தியால இருந்து ஒட்டுமொத்த இந்தியாவில இருந்தே பார்த்தா கூட one of the lowest attendance. கேள்விகள் சரி, அட்டண்டன்ஸ் நீ நேரா போக தேவையில்லைங்க. ஆக்சுவலி ஒரு கேள்வி எழுப்புவதற்கு, பாராளுமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்புவதற்கு நீங்க நேரா இருந்து படிக்கிற கொஸ்டின் தான் நீங்க இருக்கணும்னு அவசியம். நீங்க இல்லைன்னா கூட கேள்வி அப்லோட் பண்ணலாம். அந்த அப்லோட் பண்ணதே கூட ஆவரேஜ் வந்து ஒரு எம்பிக்கு வந்து 284 கேள்விகள் 5 வருஷம்னு சொல்றாங்க. அன்புமணி ஐயா வந்து 30 கேள்வி அப்லோட் பண்ணிருக்காரு. அதாவது கேள்விங்கிறது வந்து பொதுவாகவே எம்பிக்கள் வந்து யாரும் அவங்களே உட்காந்துலாம் எழுதிட்டு இருக்க மாட்டாங்க. இப்ப சில எம்பிக்கள் எழுதுவாங்க, ரவிக்குமார் எழுதுவாரு, சு வெங்கடேசன் எழுதுவாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. உதவியாளர்கள் இருப்பாங்க. உதவியாளர்கள் கூட தேவையில்லைங்க. அந்த தொகுதியில நீங்க இருக்கிற தொகுதிகள்ல இல்ல உங்க அனுப்புன கட்சியில பல பேர் வந்து முறையிடுவாங்க இல்லையா? அதெல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா பெட்டிஷன் வரும். இப்ப ரயில்வே சம்பந்தமாக எங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஸ்டாப்பிங் ஏற்படுத்தி கொடுங்க. இப்போ எம் அப்துல்லா நேற்று பேசும்போது சொன்னார், ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கான ஸ்டாப்பிங் வேணும் ட்ரெயின்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். அது போல அந்த மாதிரி ரிக்வஸ்ட் எல்லாம் வரும். என்ன பண்ணுவாங்கன்னா உதவியார்ட்ட இந்த ரிக்வஸ்ட் எல்லாம் பாராளுமன்ற கொஸ்டின் ஆக்கிருன்றாங்க. ரொம்ப எளிமையான வேலை. அந்த எளிமையான வேலையை கூட செய்ய முடியாத, அதாவது வேணுங்கிட்டே செய்யாம இருக்கிற ஒரு சூப்பர் பிஸியாக எந்நேரமும் வந்து தன்னை பாகுபலியாக உணர்ந்து அன்புமணி எனும் நான் அப்படிங்கிற ஒரு கனவுல மிதந்துட்டு இருக்கிற ஒரு ஆளா தான் அவர் இருக்கிறாரு. அப்படின்னும் போது நீங்கள் என்ன உரிமையை மீட்க நடைபயணம் செய்றீங்க? இப்போ போன வாரம் வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க, 10.5% இடஒதுக்கீடு. அதுல வந்து என்னைக்காச்சும் ஒரு போராட்டத்தின் போது, அது கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டமோ விசிகா போராட்டமோ, போய் பேனர்களை கிழிப்பது, போய் இருக்கிறத கொளுத்துறது, அந்த மாதிரி ஏதாவது பண்றாங்கன்னா எவ்வளவு கட்டுக்கோப்பா நடத்துறாங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு திமுக பேனர் வச்சிருக்காங்க, அதுல முதல்வர் படம் இருக்குது, துணை முதல்வர் படம் இருக்குது, எல்லாத்தையும் கிழிக்கிறாங்க. காவல்துறை வந்து 25 பசங்க மேல கேஸ் போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா 50 பசங்களுக்கு மேல கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு வருது. இப்போ இந்த பசங்களுக்கெல்லாம் யார் பொறுப்பு இருக்கிறது?
இப்ப கவர்மெண்ட் வேலையும் கிடைக்காது.
கவர்மெண்ட் வேலையும் கிடைக்காது. ஏன் அப்புறம் அந்த 10.5% யார் பயன்படுத்துறது? 10.5% கிடைச்சா சொல்றேன், 10.5% எப்படியும் கிடைக்க போறதில்லன்னு தெரிஞ்சுதான் இப்படி ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்க. அதற்கான எந்த தரவுகளும் கிடையாது நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த தரவுகளை நீங்கள் எடுக்கவில்லை.
மாநில அரசாங்கத்தை தொடர்ந்து எடு எடு எடுன்னு வற்புறுத்துறீங்க. மாநில அரசாங்கம் எடுத்தா செல்லுபடியாகாதுன்னு நீதிமன்றம் பல கேஸ்ல சொல்லியிருக்கு. மத்திய அரசாங்கத்து கூட தான் கூட்டணியில வச்சிருக்கிறீங்க. ஆனா அவங்கள்ட்ட எந்த கண்டிஷனும் போடாம நேரா போய் கட்சி அப்படியே ஒப்படைச்சிட்டு ஒரு 500 கோடி 1000 கோடி பெட்டியை மட்டும் அனுப்பிடுங்க, நம்ம பசங்க இருக்கானுங்க, நீங்க என்ன வேணாலும் சொன்னா செஞ்சு தருவாங்க அப்படின்ற மாதிரி கட்சியை அடகு வச்சுட்டு நீங்க 10.5% பிஜேபி கிட்ட யாராவது ஏதாவது பேசிருக்காங்களா? அண்ணாமலை எவ்வளவு பேசியிருக்காரு. அண்ணாமலை எல்லா ஜாதிக்காகவும் பேசுவார், ஜாதியை சொல்லியே பேசுவார். முத்துராமலிங்க தேவர் தேவர் தேவர்னு பல முறை சொல்லி பேசுவார். என்னைக்காச்சும் 10.5% நான் வந்து சாத்தியப்படுத்துறேன் ஆட்சிக்கு வந்தேன் 2026 இப்ப எலெக்ஷன்ல ஆட்சிக்கு வந்துட்டா நாங்க 10.5% இடஒதுக்கீடு அமல்படுத்திடுவோம் நயினார் நாகேந்திரன் சொல்லட்டுமே. அப்ப எந்த ஒரே ஒரு பர்சன்ட் இருக்கிறதுலயே சின்ன சின்ன கட்சிகள், தேர்தலே இல்லாத கட்சிகள் கூட அரசுக்கிட்டயோ இல்ல அரசுக்கு எதிராக செயல்படுற கட்சிகள்கிட்டயோ வாக்குறுதியை வாங்கும் திராணி இருக்கும் சக்தி கூட உங்களுக்கு இல்லாத அளவுக்கு ஒரு ஹாலோவான, நான் வந்து ஒரு இதை விட ஆச்சரியமாக நம்ம சில இடத்துல பார்ப்போம், என்னடா ஸ்கூல்ல டாப்பரா இருந்தான், இன்னைக்கு பார்த்தா பெட்ரோல் பங்க்ல வந்து பெட்ரோல் போடுறவனா இருக்கான், என்ன ஆச்சு இந்த பையனுக்கு அப்படின்லாம் யோசிப்போம்ல. அதெல்லாம் விட பெரிய அதிர்ச்சி, இருக்கலே ஒரு பணக்கார பையனா இருந்திருப்பான் ஸ்கூல்ல, அவனுக்கு எல்லா வசதியும் இருந்திருக்கும், இருந்தும் அவன் வந்து சாணியா போயிருப்பான். அந்த மாதிரி ஒருத்தர் 5 வருஷம் மத்திய அமைச்சரா இருந்தவர், அவர்கிட்ட வந்து சிகரெட்டுக்கு எதிராக கேம்பெயின் அவர் தான் ஆரம்பிச்சாரு, 108 ஆம்புலன்ஸ் தேசம் முழுக்க கொண்டு வரக்க அவர் தான் ஆரம்பிச்சாரு. இப்படி ஏகப்பட்ட புகழாரங்களை சூட்டி அன்புமணி ராமதாஸ் தான் அடுத்த தலைமுறை தமிழ்நாடு அரசியலுக்கான முகம் அவர் தான் அப்படின்லாம் பேசணும் ஒருத்தர் இன்னைக்கு ஒரு சீட்டுக்கு கூட வக்கு இல்லாம தன்னோட கட்சியே தக்க வைக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்காருன்னா கடந்த 15 வருடங்களில் அவரோட செயல்பாடு எவ்வளவு தத்தியாக தண்டமாக இருக்குது.
இல்லையே. இப்ப இன்னும் இப்ப 100 நாள் தொடர்ந்து பயணம் போறாரு, அப்ப தினசரி அவர் வேலை செய்ய போறாருன்னு தானே அர்த்தம். அப்ப ஆக்டிவா தானே இருக்கிறாரு.
இப்பதானே அறிவிச்சிருக்காங்க. இது மாதிரிதான் ஒரு கூட்டம் போட்டாரு, பாவம் அவருக்குன்னு தெரியல, அவரு ஸ்டேஜ் போடுறப்பெல்லாம் ஸ்டேஜ் உடஞ்சு விழுவுது, இவரும் ஜம்ப் பண்றாரு. இந்த மாதிரி எப்பயுமே காமெடிக்கு மீம்ஸுக்கு. அதே போல வந்து 2021 தேர்தலுக்கு முன்னாடி நீங்க ஞாபகம் இருக்கும், 2 பிரச்சாரங்கள் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஒன்று, விஜயபாஸ்கர் வந்து நான் உங்களுக்காகவே வாழ்றேன், உங்களுக்காகவே ஒடிச்சு போயிருக்கேன் அப்பெல்லாம் பேசுறதும், எனக்கு சுகர் வந்துருச்சு, எனக்கு வந்து பல உடல் உபாதைகள் இருக்கு, நீங்க தான் என்னை ஓட்டு போட்டு காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னதும், இவர் வந்து ஒரு இடத்துல வந்து எங்களை கைவிட்டுறாதீங்கன்னு அழுததும் பார்த்துருக்கோம். இவர் வந்து 10.5% இடஒதுக்கீடுதான் இருந்தாலும் சரி, 2024 தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒரு அழுகையை கையில போடுறாரு. அது வந்து நம்ம மோடியை பார்த்துருக்கோம், மோடி எப்பெல்லாம் வந்து தண்ணியை குடிச்சிட்டு ஒரு அழுகையை போடுவாரு அப்படின்றத பார்த்துருக்கோம். அந்த தமிழ் படம் 2ல சிவா கூட அதை கலாய்ப்பாரு, எடுத்து கட்சி படுத்தி இப்படி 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 தொடச்சிக்கிறது. இந்த மாதிரியான ஒரு ஸ்டண்ட்டை பண்றாரு. அதை தாண்டி இவ்வளோ செயல்படுறாரு, 100 நாள் செயல்படுறாருன்னா நீ 100 நாள் முதல்ல பாராளுமன்றம் போக வேண்டியதுதானே. ஏங்க இதுவாது நடைப்பயணம்னா உங்க உழைப்பை போட்டு போனோம், உங்க கட்சி செலவு பண்ணி போனோம், உங்க கட்சி இளைஞர்கள் ராப்பகலா வேலை பார்க்கணும். பாராளுமன்றத்துக்கு போகுதுன்றது அவனே ஃபிளைட் தரான், அவனே ரூம் புக் பண்ணி தந்துடுவான், அவனே உங்களுக்கு எல்லா சாப்பாட்டுல இருந்து எல்லா சர்வ சலுகைகளும் தந்துடுவான். அதுக்கே 100 நாள் கூட போக முடியாதவர் 100 நாள் நடைப்பயணம் போக போறாரா? அது எத்தனை நாள் எத்தனை நடைப்பயணம் போறாரு நம்மளும் பார்ப்போம். ஏன்னா என் மண் என் மக்கள் அப்படின்னு ஒருத்தர் போனார். அவர் நடை பயணம்னு ஆரம்பிச்சார். மூணாவது நாள்ல இருந்தே தெரியும் அது பஸ் பயணம் அப்படின்னு. பஸ்லயே கூட்டு போவாங்க. ஒரு 300 மீட்டர் மட்டும் கேமராக்கு வர மாதிரி, சார் அங்க பூவெல்லாம் தூவிடுங்க, அவர் நடந்து வருவாருன்னு காட்சி எடுத்துக்கிற மாதிரி எடுத்துப்பாங்களா? அப்படிதான் இவரும் செய்ய போகிறார். ஆனால் அதில் முக்கியமாக ராமதாஸ் சொல்வது நம்ம வந்து கவனம் கொண்டு கணக்கில் எடுத்துக்க வேண்டியது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. ஏன்னா முன்பு இல்லாத அளவுக்கு இந்த முறை மேடையில பார்த்தீங்கன்னா அவர் பேசுனது நம்மளுக்கு தெரியும். காஞ்சிபுரத்துல போட்டப்ப பேசுனது வந்து என்ன சொல்றாரு, நம்மெல்லாம் சத்திரியர்கள், அக்னியிலிருந்து பிறந்தவர்கள், நமக்கு இந்த நிலைமை. இது வந்து அப்பட்டமான ஒரு சாதிய அரசியலா அவர் பேசுறாரு. அப்ப அப்படி இருக்கும்போது அவர் போகும் வழியெல்லாம் இந்த சாதி முரண் அப்படின்னு இருக்கிறது, இரண்டு சாதிகளுக்கான முரணை தூண்டிவிட மாட்டார் அப்படின்றதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவரே சொல்றாரு, அவரே அலர்ட் பண்றாரு. போன முறை அந்த மாநாடு போட்டம்போது யாரும் பொதுமக்கள்லாம் ஈசிஆர் பக்கம் வராதீங்க, உங்களுக்கு இடையூறா இருக்கும். யாராச்சும் ஒரு கட்சி தலைவர் ஒரு மாநாட்டை நடத்தும் போது இப்படி உங்களுக்கு அபாயம் ஏற்பட்டுரும்னு கட்சி தலைவரே சொல்றாரு. அப்ப அந்த அளவுக்கு சீர்கெட்டு கிடக்குது. நாங்க அப்படிதான் இருக்கிறோம், நாங்க மோசமா தான் கட்சியை நடத்துவோம், நாங்க கேடுகட்ட வழியில தான் இளைஞர்களை வழி நடத்துவோம் அப்படின்னு அவர் அறிவிச்சுட்டு தான் அரசியலே பண்றாரு. அப்படின்னும் போது இன்னைக்கு வந்து அவர் உரிமையை மீட்கிறது இல்ல அவர்னால வந்து இப்போ நிறைய பேர் பேசணும் சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் வந்து 1 கோடி மக்களுக்கு மேலான மக்கள் திரளா அவங்க கைக்குள்ள வச்சிருக்காங்க, அதை நம்ம கணக்குல பார்க்கணுமா இல்லையா அப்படின்னு. அப்படியெல்லாம் யாரும் கணக்குல கைக்குள்ளெல்லாம் வச்சிருக்கல. அந்த இளைஞர்களுக்கு இவர்களின் உண்மை முகம் தெரிஞ்சு அவங்க வேற வேற கட்சிக்கு போக ஆரம்பிச்சாங்க, வேற வேற கட்சிகளுக்கு வாக்களிக்க ஆரம்பிச்சாங்க. இன்ன வரைக்கும் யாரும் இவர்கள் பேச்சை கேட்பதாக இல்லை. ஆனா நம்ம ஏன் வந்து இதை கவனம் கொண்டு பார்க்கணும்னு சொல்றோம்னா, இப்போ வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு வருது, இல்ல வேற ஏதாவது தேசியவாதமா, இல்லை இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வருது, கிரிக்கெட் மேட்ச் வருதுன்னா கூட யாரும் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுக்கணும்னு அவசியம் கூட இல்லை. ஆனா அவங்க திடீர்னு ஒரு தேசப்பற்று வந்து சுத்தி இருக்கிற இஸ்லாமியர்களை திட்டுவதாகவும் சந்தேக கண்ணோட பார்ப்பதாகவும் அதை நம்ம பார்க்கிறோம். அவங்க ஏன்னா இத்தனை நாளா நல்லா தான்டா பேசிட்டு இருந்தேன், என்னடா இப்ப திடீர்னு பேசுறன்ற மாதிரி பார்ப்போம் இல்லையா? அதே போலதான் சாதிய உணர்வு அப்படிங்கிறது அதே போலதான். அவர்கள் பாமகவுக்கு வாக்களிக்காமல் இருக்கலாம், வேற வேற கட்சிகளுக்கு கூட வாக்களிக்கலாம். ஆனா இது போன்ற நடைபயணம் போது ஒரு சாதிய முரணை கொம்பு சீவிடும் போல உரைகள் நிகழ்த்தினா கண்டிப்பா அவன் பாமக இளைஞரெல்லாம் எல்லாம் கூட அவனுக்கான ஒரு சாதிய உணர்வு தூண்டுறதுக்கான எல்லா வழியும் இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா போதும். மிச்சம் வந்து நம்ம ஒரு பெரிய அரசியல் நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டு இவர்களுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை அறிவித்து அப்படியெல்லாம் இவங்களை கட்டுப்படுத்தணுங்கிற அளவுக்கு அவங்க கட்சிக்குள்ளேயே வசதி இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ஓகே, இப்போ ஒரு பக்கம் அன்புமணி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ்ன்னு சொல்லக்கூடாதுன்னு அவரும் சொல்லிட்டாரு.
அதான் இந்த களம் 8ல போடுற சேவலை விடுற கருப்புக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க அப்படின்ட்டாரு.
ஆமா, இப்ப இவரும் இப்ப அன்புமணின்னு தான் சொல்றாரு. இன்சியல் வேணா போட்டுக்கோ, ஆர் அன்புமணி, ஆர் அன்புமணி ஆகிய நான். அவர் வந்து ஒரு பக்கம் பிஜேபி கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணி போயிட்டாரு. இந்த பக்கம் ராமதாஸ் இப்ப இந்த கூட்டத்தை கூட்டி வச்சுட்டு கட்சியை உடைக்கிறது பிரிக்கிறது, இப்ப அது கூட கட்சி நான் தான்ன்றாரு.
ஆனா பிரிச்சு இவர் என்னதான் பண்ண போறாரு? இப்ப இவருக்கு செல்வாக்கு இருக்குதா? இப்ப திமுகவுல சேர போறாருன்னு சொல்றாங்க, திருமாவளவனை சந்திக்க போறாருன்னு சொல்றாங்க. என்னதான் என்ன பிளான் தான் இருக்குது இவருக்கு?
ரொம்ப வெளிப்படையாவே திருமாவளவன் சொல்லிட்டாரு, இந்த கூட்டணியில இருந்தா நாங்க சேரவே மாட்டோம்ட்டார். இது தெரியாம தான் இபிஎஸ் வந்து ஒரு வாரமா கூட்டணி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. யோ, அவர் பாமக இருக்கிற கூட்டணியே வரமாட்டேங்கிறாரு, நீ பிஜேபி இருக்கிற கூட்டணி கூப்பிட்டு இருக்க, என்னையா உனக்கு அறிவு அப்படின்ற அளவுக்கு நம்ம பாக்குறோம். இன்னொன்னு, ஒரு மனித மாண்பின் அடிப்படையில ஒரு வயதானவர், அரசியலில் நமக்கு மூத்தவர் அப்படின்னு ஒரு தனி மனித ரீதியாக திருமாவளவன் அவர்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லாம ஒழிய எந்த விதத்திலையும் பாமக அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை திருமாவளவன் ஏத்துக்க தயாராகல. சரி, இவங்க வந்து வெளியில இருக்கவங்கலாம் வந்து மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் திருமாவளவன் வந்து திருமாவளவன் முடிவெடுப்பது அவர் கையில் இல்லை, திமுக கையில் தான் இருக்கிறது அப்படின்னா கூட திமுகவுக்கு நன்கு அறிந்தது என்ன என்றால், கட்சி கட்டமைப்பு, இளைஞர்கள் யாருமே இவரு பக்கம் இல்லை, எல்லாம் பையன் ராமதாஸ் பக்கம் இல்லை, அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அப்படி இருக்கும்போது அன்புமணியை கூட்டணியில் சேர்த்தால் கூட ஏதேனும் 2-3 தொகுதிகள் ஏதாவது தேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இவரை சேர்த்தோம்னா இருக்கிறதுல கெட்ட பேர் தான் வரும்ன்றது திமுக தெரியும். அப்ப திமுக வந்து விசி காட்டை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அவரை உள்ள விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கான எந்த முகாந்திரமும் கிடையாது.
திமுக தரப்புலயும் அவங்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க, திருமாவும் வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க.
வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க, திரும்ப வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாரு. திருமாவட்ட வந்து இன்னொரு முறை போய் கேட்டா நான் சொல்லுவேன், நானே வந்து கீழே இருந்து கத்தணும் நம்மளாம் தலைவர் அவர் ஒரு 4 சாத்து சாத்துங்கன்னு. பாவம் அவர்கிட்ட போய் இந்த கேள்வி எத்தனை முறை கேட்டிருப்பாங்க, ஒரு 200 தடவை கேட்டு 200 தடவை பதில் சொன்னாலும் திருப்பி திருப்பி இந்த கேள்வியை வைப்பதற்கு காரணம் என்னன்னா, அது திரும்ப கூட்டணியில அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் அப்படி பண்றது கிடையாது. இவங்க அப்பாவும் மகனும் பேரம் பேசுறதை வந்து லைவாவே வச்சுக்கிட்டு இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்து இந்த நாடகத்தை முதல் முதலில் திட்டமிட்டு தான் நடத்திருப்பாங்க. முதல்ல ஆரம்பிச்சும் போது நீங்க அந்த பக்கம் பேசுங்க, நாங்க இந்த பக்கம் பேசுறோம் தான் ஆரம்பிச்சிருப்பாங்க.
இல்ல எப்பவுமே அப்படி பேசுறது தான்.
எப்பயுமே அப்படி பேசுறது தான். அது வந்து மகனே இந்த முறை இன்னொரு முறை போடுவோம்டா இதே நாடகத்தை அப்படின்ற மாதிரி, இதான் நம்ம ஃபேமஸான நாடகம், ஊர் ஃபுல்லா டிக்கெட் வித்து போன நாடகம் அப்படின்னு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனா பாஜக இந்த முறை வந்து அப்படிலாம் கிடையாது, 2026 கட்டுக்கோப்பா இருக்கணும்னு பிடிச்சி இழுத்துருக்கோம். உடனே அன்புமணி வேற வழியே கிடையாது. பாஜகவும் சொல்லியிருக்கோம், ஏண்டா நாங்க ஏக்நாத் ஷிண்டே அஜித் பவார்லாம் பாத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க வந்து இத்தனை காலமா இங்க பண்ணிட்டு இருந்த பேரத்தை எங்கள்கிட்ட வந்து போடுறீங்களா, உங்களுக்கே அப்பண்டா நானும் பாஜக வந்து அன்புமணியை பிடிச்சி இழுத்தோன்னே இந்த சண்டையை வந்து ஒரு பெரிய முரணாக ஆகி அவர் வயது முதிர்ந்த காலத்தினால அவர் வந்து பேசக்கூடாதெல்லாம் வெளியே பேசிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இவரும் ஒரு எக்ஸ்டென்ட்டுக்கு மேல போயிட்டு அடியில வந்து சிப்பு வைக்கிறது, அது லண்டன் நம்பர்ல இருந்து சிப்பு வைக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாக்குறோம். அப்ப இது வந்து நம்ம வந்து அரசியல் தியேட்டர்ல வந்து ஒரு காமெடியா தான் பார்க்கணும் மொழிய பலர் வந்து பேசுற மாதிரி ஐயோ அது ஒரு முற்போக்காக தான் நான் ஆரம்பித்த கட்சி, அதை வந்து இன்னைக்கு சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம வருத்தப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, குருமூர்த்தி இந்த கட்டமைப்பை RSSக்கும் பாஜகவுக்கும் தாரை வார்க்கும் தரகர் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார். அது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடந்துச்சு அப்படின்னா வட தமிழ்நாட்டுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு சமூக ரீதியான வாக்கரசியலை தாண்டிய ஒரு சமூக ரீதியான பிரச்சனையை தான் நம்ம வந்து கன்சர்னா பாக்குற மொழிய, இந்த அப்பா மகனுக்கான சண்டையை வந்து ஒரு பெரிய அரசியல் கிளர்ச்சி பிரச்சனை அப்படின்னு பாக்குறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. பாப்கார்ன் கிப்கார்ன் எதாவது இருந்தா உட்காந்து ஜாலியா பார்த்துட்டு சிரிச்சுட்டு போகலாம் அப்படின்றத நம்ம பாக்குறோம்.
ஒரு குடும்ப சண்டை தான்.
ஒரு குடும்ப சண்டை தான். ஜாலியா வந்து இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பா டிவி சீரியல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி பார்க்க வேண்டிய சண்டை தான்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க. மக்கள் முன்னாடி வைப்போம், அவங்க தான் பரிசீலிக்கணும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.